அன்புள்ள Kondranki Dhanasekar youtube channel அன்பர்களே, சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்புகளையும் சித்திரன்னத்தினுடைய ரகசியங்களையும் இந்த வீடியோவில் விரிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விரிவாக பாருங்கள். பல பௌர்ணமிகள் நமக்கு இருந்தாலும் சித்திரையினுடைய வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்பவும் முக்கியமான ஒரு பௌர்ணமியாக கருதப்படுது. இது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் யோக அறிவியல் ரீதியாகவும் முக்கியமானது. எப்படி சித்ரா பௌர்ணமி ஆன்மீக ரீதியாக எப்படி எடுத்திருக்கிறாங்கன்னா, சித்திரகுப்தன் பிறந்த நாளாக இந்த நாளை எடுத்திருக்கிறாங்க. அப்ப சித்திரகுப்தர் எப்படி பிறந்தார், அதற்கு ஒரு வரலாறு இருக்கு. சித்ரா பௌர்ணமிக்கும் சித்திரகுப்தருக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அதாவது ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவி ஒரு ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஓவியம் ஒரு குழந்தையினுடைய ஒரு ஓவியம். இந்த குழந்தையினுடைய ஓவியத்தை அவர்கள் வந்து வரையறாங்க. ஆனால் அது தத்ரூபமாக அதை ரொம்ப அந்த வ ஓவியத்தினுடைய அழகை வந்து மெருகேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அழகு கூடிக்கிட்டே இருக்குது. அந்த குழந்தையினுடைய ஓவியம் ஒரு உண்மை தன்மையவே வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. அப்போது அருகில் இருக்கக்கூடிய ஈஸ்வரர் வந்து அதை கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு அவரை பார்வதி தேவியினுடைய ஓவியத்தையே பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப அழகான அந்த ஆண் குழந்தை, அந்த ஆண் குழந்தை ஓவியத்தை அழகாக வரைஞ்சிக்கிட்டு இருக்கார் பார்வதி. அப்போ பார்வதி தேவி வந்து இந்த குழந்தைக்கு இவ்வளவு அழகா இருக்கு என்னுடைய ஓவியத்தில், அப்போ இந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தா நன்றாக இருக்கும், இதே மாதிரியான ஒரு குழந்தை இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தேவியினுடைய ஒரு வேண்டுகோளை வந்து ஏற்று ஈஸ்வரர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மூச்சு காத்தை வந்து அந்த ஓவியத்தின் மேல கொடுக்கிறார். அந்த மூச்சு காத்து அந்த ஓவியத்தின் மேல பட்டு அது உயிர் காற்றாக மாறி அந்த ஓவியத்தில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தை வந்து அங்கேயே ஜனிக்குது. அது ஜனித்து சித்திரகுப்தனாக மாறியது. அதாவது சித்திரத்தில் இருந்து பிறந்து வந்த குப்தர் சித்திரகுப்தர். இப்படித்தான் சித்திரகுப்தர் வந்தார். இவர் பிறந்தது சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துல, அதுவும் சித்திரா பௌர்ணமியில சித்திரத்திலிருந்து வந்தார். அப்போ எல்லாத்துலேயுமே சித்திரம் சித்திரை இப்படின்னே இருக்கும். காலக்கணக்கை இவர் எப்படி தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு வந்தார்? ஏனென்றால் எல்லா இடங்களிலும் சித்திரகுப்த பூஜை அதிகமாக நடைபெறும். அப்போ காலக்கணக்கை வந்து நிர்ணயிக்கிறதுல என்ன பிரச்சனை இங்கே வந்தது அப்படின்னா, யம தர்மராஜருக்கு பாவ புண்ணியங்களை அவருக்கு ஒரு மனிதனிடத்தில் வந்து அதை வித்தியாசம் தெரியல அவருக்கு. அதனால தன்னுடைய கடமையை அவர் தனி சரியாக நிறைவேற்றலை அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப மனக்குறை ஏற்பட்டுருச்சு அவருக்கு. அப்போ ஒரு மனிதனிடத்தில் அவர் பாவ கணக்கு என்ன புண்ணிய கணக்குன்னு எதுவும் தெரியாம அவர் உயிரை பறிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த மிருத்யு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்போ அவருக்கு ஒரு மனக்குறை ஏற்பட்டு அதை பிரம்மதேவர்கிட்ட சொல்றப்போ பிரம்மதேவர் வந்து சொல்றார், ஓவியத்திலிருந்து ஒரு குழந்தை வந்திருக்குது. பார்வதி தேவியார் சித்திரத்திலிருந்து பிறந்த அந்த குழந்தை சித்திரகுப்தனாக இப்ப இருக்காங்க. அந்த குழந்தை இப்போ நல்லபடியாக வளர்ந்து இருக்கார். அவர் உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை சரியாக கணித்து உனக்கு கொடுப்பா. அந்த கணக்கை வைத்து நீ மரண மரணத்துக்கு உண்டான அந்த தண்டனை நீ கொடுக்கலாம். அவருடைய வாழ்நாளினுடைய பாவ புண்ணிய கணக்குகளை அவர் எழுதுவார். அதை வைத்து நீ மரணத்தை நீ உறுதிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றார். அப்பதான் அவருக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதி ஏற்பட்டது. உடனடியாக சித்திரகுப்தருக்கு அந்த பட்டமும் கொடுக்கப்பட்டது, காலக்கணக்கு நிர்ணயிக்கிற பட்டம். அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று அதிகமாக சித்திரகுப்த வழிபாடுகள் நடக்குது. இது சித்ரா பௌர்ணமியினுடைய சித்திரகுப்தரின் வரலாறு. சித்ரா பௌர்ணமி அன்று அதிகமாக கிரிவலம் செல்வது, மலை பாதைகளில் மேல் இருக்கக்கூடிய சிவலிங்க வழிபாடுகள் எடுக்கிறது, இந்த மாதிரியாக ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துல வழிபாடுகள் செய்யக்கூடிய வழக்கத்தை நீங்க ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது உடலும் மனதும் ஒரு நேர்கோட்டில் வந்து நிற்கும். சிவ வழிபாடை அதிகமாக சித்தர்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டிருக்கிறாங்க. சப்த கண்ணீர்கள் மேற்கொண்டிருந்திருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு அறிவியல் பூர்வமாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, சந்திரனுடைய ஒளி அதிகமாக பூமியில அதிகமாக விழுகு. அப்போ ஏன் விழுகுது? அந்த இடத்துல ஜோதிடம் உள்ள வருது. மேஷத்துல சூரியன் உச்சமாகிறார். மேசம் அப்படிங்கிறதா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சூரியன் அதனுக்கு ஏழாம் இடத்துல சந்திரனும் இருப்பார். அப்ப ச சூரியன் சந்திரன் சமசப்தமான பார்வையை பார்த்துக்குவாங்க. அப்போ அந்த பௌர்ணமிக்கு அளவு கடந்த ஒரு பலம் கிடைக்குது. அப்போ அந்த பலத்தின் மூலியமாக அந்த சக்தி வந்து பிரவாகமாக உங்களுக்கு அந்த நாள் வந்து கிடைக்கும். காற்றில நேர்மறையான ஆகர்ஷண சக்திகள் அதிகமாக மலைப்பாதைகளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், காடுகளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், இயற்கையான இடங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நதிக்கரை இந்த மாதிரி இடங்களுக்கு. அந்த இடத்துல மக்கள் கூடும் பொழுது அவர்கள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்கட்டும் அல்லது நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை சூழல், இது எல்லாத்தையும் சரிப்படுத்தும். அப்போ சந்திரனுடைய தோஷமும் இங்க சரியாகும். மனிதர்கள் ரத்த ஓட்டத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த ரத்த ஓட்டம் சரியாகும். இப்படி அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி வேலை செய்யும்.
மேலும் சித்திரையில் வரும் பௌர்ணமியை சிறப்பாக எல்லாரும் கொண்டாடணும். இதை உங்கள் அலுவலகங்கள்லையும் வீடுகள்லையும் எல்லாருமே வந்து கூப்பிட்டுட்டு ஒட்டுக்கா வந்து நின்று நிற்க வச்சு இந்த வழிபாடுகள்லாம் செய்து விளக்கு ஏற்றணும். இது காலையில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து நன்முறையில் வந்து இந்த பௌர்ணமி வழிபாட்டை எடுத்து, சில பேர் விரதமும் இருக்கலாம், காலையில் விளக்கு ஏற்றுவது. அதே மாதிரி உங்கள் அலுவலகத்திலேயும் அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய அலுவலக உறுப்பினர்கள் எல்லாம் கூப்பிட்டு, தொழிற்சாலையில் இருக்கிற தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களெல்லாம் கூப்பிட்டு ஒருத்தர் அவருடைய லீடிங்கில் யாராக இருக்காங்களோ அவர் விளக்கு ஏற்ற சொல்லணும். இது ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனைகளுக்குள்ள இது போகும். கிரிவலம் போவது, பால் காவடி எடுப்பது, இந்த மாதிரியான ஆன்மீக சம்பந்தப்பட்ட யாத்திரைகள் எல்லாம் மேற்கொள்வது, இது எல்லாமே பலன் தரக்கூடிய ஒரு விஷயங்களாக பௌர்ணமியில் இருக்கு. சரி, அடுத்ததாக சித்திரன்னம் அப்படிங்கிறது என்ன? அதாவது நாம விட்டு போன பல விஷயங்கள் இந்த சித்திரன்னமும் உண்டு. நிலாச்சோறு எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி அன்று நாம் இரவு நேரத்தில், சித்ரா பௌர்ணமி இரவு, அந்த இரவு நேரத்தில் எல்லாரும், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்தில் உங்கள் உறவினர்கள், இவங்க எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறீங்கன்னா அவரவர்கள் செய்த உணவு வகைகளை நிலவொளியில் வைத்து, அந்த நிலவொளியில் வைத்து சில பாடல்களை எல்லாம் வந்து நாட்டுப்புற பாடல்கள் இதெல்லாம் பாடி இதையெல்லாம் வந்து பரிமாறிக்கொள்வார்கள். அப்போது சந்திரனுடைய காந்த சக்தி அந்த உணவுகள் மூலியமாக பரவும். அதை எடுத்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன அப்படின்னா உடலுக்கும் மனதுக்கும் அந்த சந்திரனுடைய காந்த சக்தி அதிகமாக பாஸ் ஆகும். ஆனால் இந்த முறையை முற்றிலும் இப்போது போயிடுச்சு. இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. நிலாச்சோறு அப்படிங்கிற ஒன்று சில கிராமங்களில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது நிலாச்சோறு அப்படிங்கிறது வந்து உங்களால் பக்கத்தில் கூப்பிட்டு எல்லாம் பண்ண முடியலனாலும் நீங்களாவது உங்கள் குடும்பத்தில் நிலாச்சோறு அருந்துங்கள் இரவு ஒளியில். இந்த இரவு ஒளியில் வந்து நிலவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரகாசமாக அந்த பௌர்ணமியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய அன்னத்தை சித்ரா பௌர்ணமி நாளன்று அருந்துங்கள். இது சித்ரா அன்னம் அப்படின்னு பெயர். நிலாச்சோறு தான் சித்திரை மாதத்தில் சாப்பிடும்போது அது சித்திரன்னமாக மாறுகிறது. அப்போ சித்திரன்னம் சாப்பிட்டால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். அப்போது சந்திரன் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நீரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மனசுனுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் அப்போது இது எல்லாமே வந்து ஆகர்ஷண சக்தி மூலியமாக எண்ண ஓட்டங்கள் சீராகுது. நாம் சாப்பிடும் விஷயங்கள் மூலியமாக அந்த நிலவொளியில் இருக்க கலந்து வரக்கூடிய ஆகர்ஷண சக்தி நம்ம உடம்புக்குள்ளே போகுது. அப்போது ஏதாவது ஒரு பிணிகள் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை விரிவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கொடுத்துருக்கிறேன். இதை மற்ற அன்பர்களுக்கும் நீங்கள் கொடுத்துங்க. இந்த மாதிரி விரிவாக ஆய்வு செய்து கொண்டரங்கி ஆன்லைன் சேனலில் நிறையா வீடியோக்களை அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இதை நீங்கள் முழுவதுமாக கேளுங்க. நன்றி, நமஸ்காரம்.